மார்ச் இரண்டு, தவக்காலம் இரண்டாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் பதினைந்து மற்றும் பதினெட்டு முதல் இருபது வரை. ஆண்டவரே, உமது உரிமைச் சொத்தாய் இருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமைச் சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டியருள்வீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் நூற்றி மூன்று, ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு, ஒன்பது முதல் பத்து மற்றும் பதினொன்று முதல் பனிரெண்டு. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழி நின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்லர், என்றென்றும் சினங்கொள்பவர் அல்லர். அவர் நம் பாவங்களுக்கேற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவிலுள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு பதினைந்து, ஒன்று முதல் மூன்று மற்றும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு ஆகிய இறைவார்த்தை. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதைக் கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையைச் சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க, நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரைக் கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள்.
அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஓர் ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தந்தையின் இல்லத்திற்கு போவோம் வாருங்கள். இயேசுவில் இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லம் திரும்புதல் என்பது எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. இல்லத்திற்கு திரும்பிச் செல்லுதல் அது எல்லோருக்கும் மாட்சியை தரக்கூடியது, ஒரு பாதுகாப்பு உணர்வை தரக்கூடிய ஒன்று. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இராணுவத்திலே பணியாற்றக்கூடிய இராணுவ வீரர்கள் தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி வர வேண்டும் என்கின்ற பொழுது அந்த நாளுக்காக அவர்கள் காத்திருப்பார்களாம். எனவே இல்லத்திற்கு திரும்புதல் என்பது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. அதே போல மணமான பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய தாய் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நாளுக்காக அவர்கள் காத்திருப்பார்கள். அது அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. அதே போல விடுதிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் விடுமுறைக்காக வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இல்லம் திரும்புதல், இல்லத்திற்கு வருதல், வீடு திரும்புதல் என்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாகவே அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஊதாரி மைந்தன், நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு உவமை, நம் மக்கள் அனைவருடைய மனதிலும் ஆழமாக பதிந்த ஒரு உவமை. அதிலும் குறிப்பாக இந்த தவக்கால சிந்தனையாக இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
எனவே அந்த ஊதாரி மைந்தனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, அவன் தன்னுடைய வீட்டை விட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டான். தன்னுடைய தந்தையை விட்டு அவன் நெடுந்தொலைவு சென்று விட்டான். எனவே அவன் வீட்டிற்கு திரும்ப வேண்டும், வீட்டிற்கு திரும்பி வரக்கூடிய அந்த அனுபவத்தை அவன் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அவனுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. அவன் தான் வாழ்ந்த அந்த கூட்டை அப்படியே பிரித்து போட்டுவிட்டு, தன்னுடைய ம தந்தையினுடைய மனதை சுக்குநூறாக உடைத்து போட்டுவிட்டு அவன் கால் போன போக்கிலே அவன் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டான். வீடு என்பது அவனுக்கு தொலைவானது, தந்தையினுடைய அன்பு என்பது அவனுக்கு தொலைவாகி போய்விட்டது. ஆனால் அவன் சென்ற அந்த வாழ்க்கை அவனுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. அவனுக்கு இந்த உலகம் நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. அருமையாக சொல்வார்கள், நிழலின் அருமை வெயிலில்தான் தெரியும் என்று சொல்வார். அதே போல ஒரு வீட்டினுடைய அருமை வெளியே உலகத்திற்கு செல்கின்ற பொழுதுதான் தெரிய வருகிறது. இந்த உலகம் அவனுக்கு நிறைய கற்றுக் கொடுத்து விட்டது. எனவே அவன் மீண்டும் தன்னுடைய தந்தையினுடைய இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறான். எதற்காக நினைக்கிறான்? தன்னுடைய வாழ்க்கை அனுபவம், தான் தோன்றித்தனமான வாழ்க்கை அப்படி கற்றுக் கொடுத்து விட்டது. அவன் திரும்பி வருகையில் அது மூன்று படிநிலைகளை அவனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்க முடியும். ஒன்று, அவன் தான் செய்த பாவங்களுக்காக, குற்றத்திற்காக, தந்தைக்கு எதிராக அவன் செயல்பட்டதால் அவன் அடைந்த அனைத்து வேதனைகள் நிமித்தம் அவன் முதலாவதாக வருந்துகிறான். வருந்துகிறவன், ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன், அதோடு நிப்பாட்டல, அவன் திரும்ப நினைக்கிறான். தன்னுடைய தந்தையினுடைய இல்லத்திற்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே திரும்ப முடியாது. எனவே அவன் வருந்துவதோடு நிற்கவில்லை, மாறாக திருந்தினான். திருந்திய பிறகு அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து விடவில்லை, மாறாக தன்னுடைய இல்ல தந்தையினுடைய இல்லத்திற்கு அவன் திரும்பி வருகிறான். எனவே அன்பான மக்களே, இந்த தவக்காலம் என்பது நம்முடைய வாழ்க்கையும் கூட சீர்தூக்கி பார்க்க அழைப்பு விடுக்கிறது. எனவே இந்த ஊதாரி மைந்தனுடைய உவமையிலேயே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நான் இறைவனோடு, இறைவனுடைய இறை தந்தையினுடைய இந்த இல்லத்தோடு எனக்குள்ள உறவு என்ன, நான் எவ்வளவு தொலைவு சென்று விட்டேன் என்பதை இந்த நாளிலே நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். எனவே இறைவனோடு உள்ள உறவிலும் இறை தந்தையோடு இருக்கக்கூடிய இல்லத்திலும் நாம் தள்ளி சென்றோம் என்று சொன்னால், அன்பு மக்களே, நாமும் நம்முடைய பாவங்களுக்காக வருந்த வேண்டும், நம்முடைய பாவங்களிலிருந்து திருந்த வேண்டும். திருந்தியவர்கள் மீண்டும் தந்தையினுடைய இல்லத்திற்கு திரும்ப வேண்டும். திரும்புவோமா? கண்களை மூடி ஜெபி. எங்களை அன்பு செய்து அரவணைக்கின்ற அன்பின் பரலோக பிதா, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
இந்த ஊதாரி மைந்தன் உவமை வாயிலாக நீர் எங்களுக்கு அருமையான ஒரு இறை சிந்தனையை தந்தீரே. தந்தையின் இல்லத்திற்கு போவோம் வாருங்கள் என்கின்ற ஒரு அருமையான இறை சிந்தனையின் அடிப்படையில் சிந்திக்க எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தீரே. நாங்களும் எங்களுடைய பாவங்களால், எங்களுடைய குற்றங்களினால், எங்களுடைய பலவீனத்தால் உம்மை விட்டு நெடுந்தொலைவு செய்து சென்று விட்டோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்துகிறோம். நாங்களும் ஊதாரி மைந்தனைப் போல திருந்தியவர்களாய் உம்முடைய இல்லம் திரும்பி வர எங்களுக்கு நீரே உதவி செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.